நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேன்.
ஐயோ அண்ணா,
ஏ ஓய் ஏய் ஏன்டா 16 பள்ளி எப்படி காட்டுற? வாயால பெருக்கம் கடிக்க எதுக்குடா அழுவுற? சொல்லிவிட்டாலுடா.
ஐயோ, என் வாழ்க்கையில் நடந்தது நினைச்சேன், எனக்கு அழுவாச்சு வந்துருச்சுண்ணா.
வா வெளிச்சத்துக்கு. உன் வாழ்க்கையில சோகம் என்னப்பா அப்படி நடந்துச்சு?
நடந்தது அண்ணா.
ஓய் சோ குட்டி சத்தம் போடாதீங்க.
எனக்கு நீண்ட நாளா ஒரு ஆசை, பழனி பஞ்சாமிரத்தை திங்கணும்னு எனக்கு பல நாள் ஆசை.
என்ன ஆசை? சரி.
பழனி பஞ்சாமிரத்தம் திங்கணும்னா நம்ம நேரா பள்ளிக்கு போகணுமே.
ஆமா ஆமா.
அப்படின்னா தை மாசம் வரும்னு கையில கங்காணம் கட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
சண்டாளா.
சாமியை பாக்குறோமோ இல்லையோ, அந்த மலை மேல போய் அந்த பஞ்சாமிரத்தை நக்கிற சுகமே இருக்குதே.
அடாடாடாடாடா.
அது கீழே இருக்கிற பஞ்சாமிரதம்லாம் வேஸ்ட்டு.
வேஸ்ட்.
அதெல்லாம் ஒரு வாரம் 2 வாரத்துக்கு அப்புறம் வந்திருக்கும். இது வந்து ஃப்ரெஷ்ஷு, மேலே போனால் ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம்.
ஓ சுட சுட.
அந்த பஞ்சாமிரத்தையே நக்கணும். நினைச்சுக்கிட்டே தின்னு, நினைச்சுக்கிட்டே தின்னு. என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு?
பக்கமா தை மாசம் வந்துருச்சு. எங்க ஊருக்காரங்களாம் மாலையை போட்டுக்கிட்டு எல்லாம் காவடி எடுத்துக்கிட்டு ஆட்டம் ஆடிட்டு போறாங்க.
ஆட்டம் ஆடிக்கிட்டு எப்படி புடிச்சுக்கிட்டாங்க?
காவடி எடுத்து புடிச்சுக்கிட்டாங்க. எல்லாம் ஆட்டம் ஆடுறாங்களே.
எப்படி ஆடுறாங்க?
கந்தனுக்கு யாரோ வாக்குற, கந்தனுக்கு யாரோ வாக்குற, முருகனுக்கு யாரோ வாக்குற.
அரோகரா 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 அரோகரா
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படின்னு மாலையை போட்டுக்கிட்டு காவடி எடுத்துக்கிட்டு எல்லாம் பள்ளி மலைக்கு புறப்பட்டாங்க.
அரோகரா. எடுத்துக்கிட்டு புறப்பட்டாங்க நடந்து.
என்ன ஒரே நாய் கூட கூப்பிடலையே, ஒரே நாய் கூட கூப்பிடலையே.
ஒண்ணு ஏன் கூப்பிடல?
என்ன ஒரு ஊருக்குள்ள ஒரு மனுஷனாவே மதிக்கல.
ஆட உன்னை மதிக்கல. சரி,
என்னன்னா நம்ம பழனி பஞ்சாமரத்துங்கிறோம், நம்ம கையில கங்காணம் கட்டி இருக்கிறோம்.
கங்காணம் கட்டிக்கிறோம்.
எங்க ஊருக்காரங்க ஒரே சனம் கூப்பிடலையே, கூப்பிடலையே.
நம்மள ஒரு வார்த்தை கூப்பிடலையே.
இவங்க என்ன மயிர் நம்மள கூப்பிடுறது கூப்பிடுறது அப்படின்னு நானே ஒரு முடிவு பண்ணேன்.
இவங்க நம்மள என்ன கூப்பிடுறது? எப்படி?
ஒரு 10 ஆள் என் கூட சேர்த்துக்கிட்டேன்.
ஓ, நீயே பத்தால கூப்பிட்டுக்கிட்ட. யாரா?
மத்தளக்காரு, கொள்ளக்காரு, பொட்டிக்காரு, ஜாலக்காரு எல்லாம் நம்ம செட்டாளுங்களே.
ஓஹோ சரி.
ஒரு 10 ஆளு கூட்டிக்கிட்டு எங்க ஊருக்காரங்க ஆளுக்கு முன்னாடி நான் பள்ளி மலைக்கு போயிட்டேன்.
ஊர்காருக்கு முன்னாடி. சரி, நீங்க வண்டியில போயிட்டீங்க, அவங்க நடந்து வராங்க.
நாங்க தான் வண்டியில போறோமே. நடந்து வராங்க.
சரி,
நாங்க ஆளுக்கு ஒரு வண்டி, பெரிய வண்டி.
என்ன வண்டி?
அத்தவங்க அம்மால வாக்க
ஏண்டா எங்க மலை?
எம்மாக்கா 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 வண்டி எடுத்துக்கிட்டு நேரா பள்ளி மலைக்கு புறப்பட்டோம்.
எம்மாக்கா. சரி.
ஆனா பள்ளி மலைக்கு போனா கூட்டமான கூட்டம், அளவு கடந்த கூட்டம், ஒன்னும் சொல்லிக்க முடியல.
கால் வைக்கிறதுக்கு எள்ளு போட்டா எள்ளு இறங்காது.
அந்த கோயில் இடம் இறங்காது.
இல்லைங்க, கூட்டம் அவ்வளோ ஒரு ஜெகஜோதியா கூட்டம் இருக்குதே.
கூட்டம். சரி,
என்னடா சண்டாளா, நம்ம பழனி பஞ்சாமரம் திங்கணும்னு வந்திருக்கிறோமே, இங்க வந்து பார்த்தா கூட்டமா இருக்குதே.
இந்த கூட்டத்துல எப்படி போறது?
நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னு விஷம் பிடிச்சி வச்சு.
ஓ, விஷம் வேற பிடிச்சிக்கிச்சு.
முருகனை பார்த்து சாமி கும்பிடுறோமா இல்லையோ, அந்த மேல பஞ்சாமரத்தை கொஞ்சம் நக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை.
நக்கணும் சரி, என்ன பண்ண?
நான் என்ன பண்ணேன், என் கூட வந்தாங்களா 10 பேரு, மொல்ல மொல்ல இழுத்துக்கிட்டு வந்து மலாடி வரதுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஓ, அந்த படிக்கட்டு ஏறுவோமே அங்க கூட்டிட்டு வந்துட்டேன். சரி,
அந்த படிக்கட்டுக்கிட்டு கூட்டிட்டு வந்து நிக்க வச்சுட்டு நான் என்ன பண்ணேன், சாமி பிள்ளையார் கும்பிட்டு தானே மேலே ஏறணும் அப்படின்னு கற்பூரம் வாங்கிட்டு வரதுக்கு போயிட்டேன்.
சரி, ஆமா ஆமா
ஆனா மேல மலை மேல நல்லா பவுர் நம்ம சோறு போட்டிருப்பாங்களாட்டுக்குது.
சரி, ஆமா, அங்க எப்பயுமே அன்னதானம் உண்டு.
அந்த 24 மணி நேரமே சோறு.
சோறு.
அந்த சோத்தை தின்னுபிட்டு ஒரு ஆயாலும் ஒரு ஆயாளுடைய பேத்தி மலையை விட்டு கீழே வர்றேன்.
ஒரு ஆயாலும் ஒரு ஆயாவோட பேத்தியும்.
நல்லா சோத்தை தின்னுபிட்டு நல்லா மலையை விட்டு கீழே வர்றேன்.
சரி,
நடு மலைக்கு வந்ததையும் அந்த ஆயாளுடைய பேத்திக்கு பிய்யு வந்துருச்சு. எங்க போவ?
மலையில அடிவாரத்துக்கு வந்திருந்தா கூட ஏதோ ஒரு இடத்துக்கு கூட்டு போலாம். நடுமலையில பீ வந்தா எங்க போய் போயிடுவாங்க?
எங்க போவ? மேலேயும் போக முடியாது, கீழேயும் வர முடியாது. இக்காடு போனாலும் பள்ளம், அக்காடு போனாலும் பள்ளம்.
ஆமா,
பெரிய மனுஷனா இருந்தா கூட கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சி கீழே வரலாம். பாவம் குழந்தை என்ன பண்ணும்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒரு எட்டு எடுத்தாச்சுன்னா என்னால முடியாத ஆயா அப்படின்னு அந்த ஆயா கிட்ட சொல்ல. சரி கண்ணே பாப்பா, இங்க ஒதுங்கிறதுக்குலாம் இடம் கிடையாது.
பாப்பா கிடையாது.
மேல 2 பஞ்சாமர டப்பா வாங்கணும்.
சரி,
அதுல ஒரு டப்பா தின்னு மேலேயே காலி ஆகி போச்சு.
காலி ஆகி போச்சு.
காலியான டப்பா சும்மா தான் இருக்குது.
இருக்குது.
அசாத கொடுக்குற கொண்டு போய் உட்காந்து கொண்டுட்டு வந்துரு, கொண்டுட்டு போய் கீழே போட்டுடலாம்
ஓ, கீழே போனோன்னு எஞ்சி போடலாம்.
அப்படின்னு அந்த ஆயா சொல்ல.
நல்ல ஐடியா.
அந்த பாப்பாலும் அதே மாதிரியே அந்த டப்பாவை வாங்கிட்டு போய் பாவாடை தூக்கிட்டு புரிச்சுன்னு உட்காந்துச்சு. டப்பா நம்பி போச்சு.
ஓ, டப்பா ஒரு முழுசா ரவி போச்சு. சரி,
நல்லா மூடி போட்டு தங்க பொருளோட பாதுகாப்பா தூக்கிட்டு வராங்க, கொண்டு போய் கீழே போட்டுடலான்னு. சண்டாளா, நாங்க இங்க இருந்து 10 பேர் என்னன்னு போறோம்.
ஓய்,
அப்பனே முருகா பழனி ஆண்டவா, நான் இவ்வளோ ஒரு கூட்டத்தை தாண்டி நான் உன் சன்னிதானத்துக்கு நாங்க வந்திருக்கிறோம், வருகிறோம்.
பழனி ஆண்டவா, உன்னை காண்பதற்கு வருகிறோம்.
நான் உன்னை பார்க்கறனோ இல்லையோ
உன் முகத்தை நான் பாக்குறனோ இல்லையோ,
இல்லையோ, உன் முகத்தை தான் எங்க வீட்டுல படமே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நான் உன்னை பார்க்கறனோ இல்லையோ, உன் பஞ்சாமரத்தை நான் நக்கணும் அப்படின்னு அந்த முதப்படியில கால் எடுத்து வச்சு முதப்படி தொட்டு கும்பலான்னு தொட்டு கும்பி குமிஞ்சம்பாரு.
உன் பிரசாதத்தை நக்கணும்
அந்த டப்பாவை கையில் கொண்டு வந்தாங்கல்ல, எப்படி அவ்வளோ ஒரு கூட்டத்துல நாய் இடிக்க நீ இடிக்க நாய் இடிக்க நீ இடிக்கன்னு.
எந்த நாயி?
இல்லைங்க, நாய் இடிக்க நீ இடிக்க.
ஓ, இடிக்கும் போது கூட்டத்துல நெருக்கு கூட்டத்துல.
அங்கதான் அளவு கடந்த கூட்டமே. அவ்வளோ ஒரு கூட்டத்துல அந்த டப்பா நாய் இடிக்க நீ இடிக்கன்னு அந்த டப்பா தவிர கீழே விழுந்து போச்சு.
ஓ, கீழே விழுந்துருச்சு.
நான் முதப்படியில கால் எடுத்து வச்சதுக்கும் ஏன்னா அண்ணா அந்த உருண்டுகிட்டு வந்து என் டப்பா அந்த காலடி என் காலடியிலே உழுவுதே.
ஓய் அட கட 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 கடன்னு உருண்டு வந்து உன் காலடியில வந்து நிக்குது.
என் காலடியிலே வந்து உழுவுதே.
மொதப்படியிலேயே. சரி.
அடியே அப்பா முருகா நான் இப்பதான் உன்னை நினைச்சு சாமி கும்பிட்டேன்.
முருகா, கும்பிட்டேன்,
ஆனா எனக்கு மேல வராத கீழேயே பஞ்சாமரத்தை கொடுத்துருக்குற உன் கருணையே கருண முருகா.
கொடுத்துட்டியே, உன்னுடைய கிருபையே கிருபை, நல்ல சக்தி வாய்ந்த முருகப்பா நீ.
அப்படி நான் டப்பாவை எடுத்து ஒளி வச்சுக்கிட்டேன்.
வெடுக்குன்னு எடுத்துக்கிட்டேன்.
ஏன்னா வந்தது 10 பேர். 10 பேருக்கு கொடுத்தா நம்மளுக்கு கொஞ்சமா தான் கிடைக்கும். நம்ம ஒரு படிக்க ஒரு நக்கு நக்கலாம் அப்படின்னு எடுத்து ஒளி வச்சுக்கிட்டேன்.
எடுத்து ஒளி வச்சுக்கிட்டேன்.
அது எப்படியோ மத்தளக்காரன் பாத்துக்கிட்டான்டா.
ஆனா இந்த மத்தளக்காரன் பாத்துக்கிட்டான்.
ஏ அது என்ன ஆகுறானா, ஏ இது ஒண்ணு இல்ல மலை ஏறுங்கடா ஏறலான்றனே, அதை காட்டினா தான் ஏறுன்றாங்க. சரி என்ன பண்றது, வந்த 10 பேரு பஞ்சாமரத்துங்க, நம்ம ஒருத்தனே தின்னோம்னா சாமி குத்தமாயி போயிடும்.
சரி. ஆமா ஆமா ஆமா.
வந்த 10 பேர்த்துக்கு ஆளு கொஞ்சம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பஞ்சாமர டப்பாவை காட்டி, டே கண்ணே டே கண்ணே, இது வந்து நம்ம காசு போட்டு வாங்கின பிரசாதம் கிடையாது, இது முருகனா பார்த்து நம்மளுக்கு பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்கிறாரு.
கண்ணே, கிடையாது, கிஃப்ட் கொடுத்துக்கிற அப்படி இங்கிலீஷ்.
ஆமா. இது இங்க தின்னோம்னா சாமி குத்தமாயி போயிரும்.
சரி.
நேரா 10 பேர் சண்முகநாதிக்கு போறோம், தலையோட தண்ணி ஊத்துறோம், ஆளு கொஞ்சம் நக்கறோம், வீடு போய் சேர்றோம்.
ஓ, சாமி கொடுத்த பிரசாதம் இத வந்து தண்ணி ஊத்தாம திங்க கூடாது.
திங்க கூடாது.
ஆமா.
நேரா சண்முகநதிக்கு போறோம், தலையோட தண்ணி ஊத்துறோம், ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நக்கறோம், கொஞ்சம் கொஞ்சம் நக்கி விட்டு வீடு போய் சேர்றோன்னு நேரா 10 பேர்த்த கூட்டிட்டு சண்முகநதிக்கு வந்துட்டேன்.
ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம். சரி சரி.
எனக்கு ஒரு அப்பயும் மேல எனக்கு ஒரு ஆசையை, வரத்துக்குள்ள ஒரு நக்காச்சி நக்கணுமே,
உனக்கு ஒரு ஆசை எப்படி? ஓ, நம்ம கண்டெடுத்தது அவங்களுக்கு கொடுக்காம ஒரு நக்காவது நம்ம முன்ன ஒரு நக்கு நக்கி போடணும்.
நக்கி புண்ணுமே அப்படின்னு. ஏ கண்ணே, இது வந்து கடவுள் முருகனா பார்த்து அத்தனை சனத்து கிடைக்காத நம்மளுக்கு கிடைச்சிருக்குது.
கண்ணே கிடைச்சிருக்குது, யாரு கைக்கும் கிடைக்காத நம்ம கைக்கு கிடைச்சிருக்குது.
அது வந்து கிடைச்சிருக்குது. இந்த சாமி பிரசாத்தை நான் கையிலே வச்சுட்டு இருக்கிறேன், நீங்க போய் தண்ணி ஊத்திட்டு வாங்கடான்றேன்.
ஏன்னா 10 பேரும் போய் தண்ணியில இறங்கிட்டோம்னா இங்க யாராவது தூக்கிட்டு போயிருவாங்க.
போங்கடான்றனே, ஒருத்தனும் போக மாட்டேங்கிறான்.
ஏன்?
எங்களை 10 பேர்த்தையும் அமுச்சுட்டு நீ ஒருத்தனா திங்கலான்னு பாக்குறியா?
ஆனா உன் மேல நம்பிக்கை இல்ல.
நம்பிக்கை இல்லை.
சரி.
ஏ கண்ணே, நீங்க போய் தலையோட தண்ணி ஊத்திட்டு வரல, இந்த டப்பாவை நான் பின்னாடியே வச்சுட்டு இருக்கிறேன், போய் தண்ணி ஊத்திட்டு வாங்கடான்னு. அதை நம்பிட்டு அவங்களும் போனாங்க.
சரி.
எனக்கு பாரு ஒரு ஆர்வத்தை, அவங்க ஒரு எட்டு வைக்கிறது, நான் டப்பாவை பின்னாடி வச்சு மூடி ஒரு திருவு திருவுறுத்து.
எப்படி? ஓ, அவங்க ஒரு எட்டு வச்சா நீ மூடி ஒரு திருவு திருவுறது.
அவங்க 2 எட்டு வைக்கிறது, நான் மூடி 2 திருவு திருவுறது.
சரி.
அவங்க 3 எட்டு வச்சாங்க, எப்படியோ மூடி கழட்டி விட்டேன்.
ஓ, 3 எட்டுல மூடி கழட்டி விட்ட. சரி.
அவங்க போய் 10 பேர் போய் ஆத்துல தலை முழுவுறாங்க, நல்லா 2 பேர்ல உள்ள விட்டோம்.
எப்படி இருந்துச்சு?
நல்லா சூடா வெது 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 இருந்துச்சு.
அப்ப என்ன நினைச்ச நீ?
ஆடே அப்படியே முருகா, நான் என்னமோ நினைச்சேன், எல்லாம் ஜில்லுன்னு தான் பஞ்சாமிர்தம் கொடுப்பாங்க, ஆனா எனக்கு சூடா பஞ்சாமிர்தம் கொடுத்துருக்குற.
அப்படியே இப்பதான் பிணைஞ்சிருப்பாங்களாட்டுக்குது.
உன் கருணையே கருண முருகா அப்படின்னு சாமியை நினைச்சுக்கிட்டு 2 விரல உள்ள விட்டு அது நக்கறேன், அது பஞ்சாமிர்தம் இல்ல பீ.
மனசுல நினைச்சுக்கிட்டு விட்டு கருமம்.
உங்களுக்கு பிடிச்சிச்சு.
பிய்யத்தன்னவன் யாருக்கிட்ட சொல்லுவான்?
ஒருத்தருக்கிட்டையும் சொல்லக்கூடாது.
வந்த 10 பேர்த்துல ஒருத்த பிய்யத்தன்னா வந்த 10 பேரும் கேவலமா பேசுவாங்க.
கண்டிப்பா பேசுவாங்க.
வந்த 10 பேர்த்தையும் நம்ம பிய்யத்துங்க வைக்கணும்.
எதை நக்கன? எதை நக்கன?
வந்த 10 பேர்த்தையும் பிய்யத்துங்க வைக்கணும் அப்படின்னு எல்லாம் தலையோட தண்ணி ஊத்திட்டு வந்தாங்க.
சரி.
ஏ கண்ணே, இது வந்து சாமி கடவுள் பார்த்து கொடுத்த பிரசாதம்.
கண்ணே, கடவுளா நம்மளுக்குன்னு கொடுத்தது. நம்ம 10 பேத்துக்கு கொடுத்தது.
ஆமா, கொடுத்தது. எல்லாம் கண்ணை மூடி கையேந்து கூட ஆளு கொஞ்சம் தர எல்லாம் நக்குங்கடான்னு.
ஓ, அரோகரா சொல்லி ஒரே நாங்க நக்கி விடுங்க அப்படின்னு கையில ஊத்துறேன்.
ஏன்னா கண்ணை முடிச்சுக்கிட்டு தின்னாங்கன்னா தான் பிய்யுன்னு தெரிஞ்சு போயிடும்.
நக்க மாட்டாங்க.
அப்புறம் நம்ம ஒருத்தனே பியத்தனவா பியத்தனவானுவாங்க.
ஆமா ஆமா.
எல்லாம் கண்ணை மூடி கையேந்தினாங்க. ஆளு கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தனேன். எல்லாம் தின்னுபிட்டு வாந்தி பேதி எடுத்துட்டு வந்து வீடு வந்து சேர்ந்தோம். சரி, பழனி மலையில தான் பியத்தன கதை பியோடு போச்சு.
சரி.
என் வீட்டுக்கு வந்தனே, என் பொண்டாட்டாச்சி வாய் வச்சிருக்க பண்ண கூடாது.
ஏன் என்ன சொன்னா?
வீட்டுக்கு வந்து கால் எடுத்தாச்சுன்னா இல்லையோ உடனே என் மேல ஏறிட்டாராலே.
எப்படி?
ஏடா துப்புக்கட்ட மனுஷா, இங்க இருந்து நேரா பழனி மலைக்கு போனியே, போனியே, வைக்கிறதுக்கு திண்ணீர் வாங்கிட்டு வந்தியா, இல்ல கட்டுறதுக்கு கவுரு வாங்கிட்டு வந்தியா, நம்ம வீட்டுல குழந்தைங்க இருக்கிறாங்களே விளையாடுறதுக்கு பொம்மை வாங்கிட்டு வந்தியா, நீ வகுத்துக்கு சோறு திங்கிறியா பிய திங்கிறியான்றாலே.
துப்புக்கட்ட மனுஷா, இங்க இருந்து அவ்வளவு தூரம் போனீங்க,
எனக்கு அப்படியே சுள்ளன்னு கோவம் வந்துருச்சு.
ஏன்
நம்ம பழனி மலையில பிய தின்னது எப்பறம் என் வீட்டுக்கு தெரியும்?
முருகன் வந்து சொல்லியிருப்பாரா?
ஏதோ முருகன் கடிதாசி கிடிதாசி எழுதி போட்டாரா? எனக்கு சுள்ளுன்னு கோவம் வந்துச்சு பாரு.
என்ன பண்ண?
அடியா கண்டாரா ஓடி, நான் ஒருத்தனே பியத்தனேன், வந்த 10 பேர் தான் பியத்தனாங்க.
கண்டார ஓலி பிய்ய திறந்து நீயே உன் வாயில ஒத்துக்கிட்ட.
அவன் ஏதோ ஒரு ஓமச்சொல்லுக்கு தான் கேட்டான். ஆனா இவனா 4 லட்சம் அப்படி நக்கு நானு.
அந்த நக்கு நக்கிறதுனால தான் பாரு வாய் எப்படி தொங்கு வாயா போச்சு.
நக்கறதுனால தான் ஏய் பாதி பண்ணிட்டு அதெல்லாம்.
அண்ணா வரியா? நான் இந்த தை மாசம் பஞ்சாமரத்து எங்க போலாம்?
தாயலி நீ போய் பிய்ய தின்னதுனால என்ன வேற கூப்பிடுற நீ?
வர்றியா இல்லையா?
போடா குழாய் மூடிக்கிட்டு.
மாமா நீ வரியா?